Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மெயில் வந்து இப்போ ஒரு ரெஸ்யூம் வந்து ஒரு கம்பெனிக்கு எப்படி அனுப்பலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜிமெயிலை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு இந்த கம்போஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்து ஃப்ரம்முங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடி தான் இருக்கும். அதாவது நீங்கள் எந்த மெயிலேருந்து நீங்கள் அனுப்புகிறீங்களோ அந்த மெயில் வந்து ஃப்ரம்மில் இருக்கும், சரிங்களா? ஒரு மொபைலில் 4-5 மெயில் ஐடி கூட நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருப்போம். அதில் நீங்கள் வந்து உங்கள் மெயில் ஐடி எது நீங்கள் கரெக்டாக அதை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃப்ரம்மில் டூவில் வந்து இப்போ நீங்கள் யாருக்கு அனுப்ப போகிறீங்க, கம்பெனிக்கு அனுப்புறதா இருந்தால் அந்த கம்பெனி மெயில் ஐடி கரெக்டாக அதில் டைப் பண்ணிக்கிடணும். அடுத்து சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்காக அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த இது வந்து கண்டென்ட் இருக்கணும், சரிங்களா? இப்போ வந்து நான் டூவில் வந்து இப்போ உதாரணத்துக்கு என்னோடய மெயிலும் இன்னொரு மெயிலுக்கே நான் வந்து கம்பெனிக்கு அனுப்புகிற மாதிரி அனுப்ப போகிறேன், ஓகேங்களா? அடுத்து சப்ஜெக்டில் apply for the post vacancy in IT engineer, ஓகேவா? இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் என்ன, அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு வேலைக்கு அனுப்புகிறீங்க, அது வந்து நான் இந்த வேலைக்காக அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது கரெக்டாக கிளியராக. சரி, வேக்கன்சி போடுறாங்க, post job in site engineer, okay. Compose மெயிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெசேஜ், அதாவது கம்போஸ் மெயிலில் வந்து நம்ம எப்போதுமே என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் டைப் பண்ண அந்த மெசேஜ் என்ன கொடுக்குங்க அதை கரெக்டாக டைப் பண்ணணும். ஹலோ சார் அப்படின்னு போட்டு கீழே, அதாவது நீங்கள் இந்த கம்பெனியில் எப்படி வந்து எதன் மூலமாக நீங்கள் அந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறீங்க, ஒரு வேளை நீங்கள் ஆடு விளம்பரம் பார்த்தீங்களா, இல்லை கம்பெனியில் வேறனா உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டு யாருனா சொன்னால் சொல்லி இந்த கம்பெனிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா, அது மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை இதில் கரெக்டாக கிளியராக டைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து டைப் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம், இப்போ my name is, உங்கள் நேம் என்னவோ அதை டைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து உங்களோட குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படிச்சிட்டிங்களோ, I have completed in BE Civil, BE Civil சிவில். ஓகே, அடுத்து வந்து உங்களுக்கு அந்த கம்பெனியோட ஸ்கில்ஸ், அதாவது இப்போ சிவில் அதில், அதாவது அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கோ அது எல்லாமே அதில் நான் அழகாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லையா, இது மாதிரி நம்ம வந்து இது எல்லாமே கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்களோட திறமைகள் என்னவோ, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, அப்புறம் உங்களுக்கு என்ன தெரியும், இந்த ஒர்க்கில் உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக இது பண்ணிட்டு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா I have attach my resume to this mail அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மெயிலை அட்டாச் பண்ணுறதையும் கீழே கரெக்டாக கொடுத்துருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி நான் வந்து உங்களை வந்து நான் சந்தித்து நான் என்னோடய ஒர்க்கை பற்றி உங்கள்கிட்ட விவாதிக்க விரும்புகிறேன், எனக்கு இந்த ஒர்க்கை நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். அது மாதிரி நான் அந்த கம்பெனி ப்ரொசீஜரை கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன். நம்ம உங்களுக்கு தெரியல, இங்கிலீஷில் டைப் பண்ண தெரில அப்படின்னா நீங்கள் கூகுளில் ஓப்பன் பண்ணி கூகுள் ட்ரான்ஸ்லேஷன் போயிட்டு தமிழில் டைப் பண்ணி கூட அதை இங்கிலீஷ் லெட்டரில் மாற்றி நீங்கள் அதை வந்து காப்பி பண்ணி கூட இல்லை பேஸ்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அது உங்களுக்கு ஃபுல்லாக அது வந்து எனக்கு டக்குன்னு டைப் பண்ண வரல அப்படின்னா நீங்கள் தமிழில் டைப் பண்ணி கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து please see my resume and reply sir, நீங்கள் என்னோடய ரெஸ்யூமை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இந்த மாதிரி thank you very much sir, ஏதோ உங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்கிற மாதிரி போட்டுட்டு அடுத்து கீழே your sincerely அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நேம் என்னவோ அதை போட்டுக்கோங்க, ஓகேங்களா? போட்டு கீழே வந்து உங்கள் அட்ரஸ், உங்கள் மெயில் ஐடி, சரிங்களா? இது எல்லாமே கொடுத்துருக்கணும், ஓகேங்களா? மெயில் ஐடி கொடுத்துட்டு உங்கள் மெயில் ஐடி கொடுத்துடணும், ஓகேங்களா? அதுக்கப்புறமா இப்போ வந்து அட்டாச் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் டச் பண்ணணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணிவிட்டு இதில் வந்து அட்டாச் ஃபைல் இருக்கு பாருங்கள், இதை டச் பண்ணணும். டச் பண்ணோன்னா எங்கே போகும் பார்த்தீங்கன்னா நம்ம கேலரிக்குள்ளே போவோம். கேலரியில் நீங்கள் உங்களோட ரெஸ்யூம் வந்து நீங்கள் எதில் வந்து போட்டு வச்சுக்கிங்க, எல்லாமே நம்ம டாக்குமெண்ட்ஸில் தான் போட்டு வைப்போம், சரிங்களா? இப்போ நம்ம இந்த டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் என்னோடய மெயில் வந்து இருக்குது, நான் அதை வந்து சாரி என்னோடய ரெஸ்யூம் இருக்குது, அதை அப்படி நான் அட்டாச் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இது எல்லாமே கரெக்டாக இது மாதிரி டைப் பண்ணி தான் நம்ம வந்து அனுப்பணும், ஓகேங்களா? அனுப்பினோன்னே அதுக்கப்புறம் சென்டுன்னு கொடுத்துடணும்.
இப்போ சென்ட் ஆயிடுச்சு. ஓகே, இந்த மெயில் வந்து அவங்க பார்க்குறாங்களா இல்லையா நம்ம டெஸ்ட் பண்ணி நம்ம பார்த்துடலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து இன்னொரு மெயில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அந்த மெயில் தான் நான் அனுப்பியிருக்கேன். அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். அந்த மெயிலை நான் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து மேக்ஸிமம் மேனுவலாகவே நமக்கு ப்ரைமரியில் கிடக்கும். நீங்கள் வந்து ஆல் இன்பாக்ஸ்லேயும் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அதுலேயும் வந்திருக்கும். இப்போ இம்பார்ட்டண்ட்டில் போய் பார்த்தா கூட தெரியும். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் மெயில்னாலும் அதுலேயும் கிடக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த மெயில் நான் அனுப்பியிருக்கிறேன். அந்த மெயில் ஐடியிலேருந்து எனக்கே நான் அனுப்பிக்கிட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம்னா இந்த மாதிரி ஃபார்மேட்டில் இருக்கணும். இதை பாருங்கள், இந்த ரெஸ்யூம் எல்லாமே நான் கரெக்டாக அட்டாச் பண்ணி அனுப்பியிருக்கேன் பார்த்தீங்களா? இது மாதிரி தான் நம்ம ஒரு கம்பெனிக்கு மெயில் அனுப்பணும். சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம வந்து இது யாருக்கு அனுப்பியிருக்கீங்களோ அவங்க வந்து இப்படி தான் பார்ப்பாங்க. ஏன்னா நான் ஒரு மெயிலேருந்து இன்னொரு மெயிலுக்கு அனுப்புனாலும் நான் உடனே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன் இன்பாக்ஸில் போய். சரிங்களா? இப்போ நீங்கள் அனுப்பின மெயிலையும் நீங்கள் பார்க்கறதா இருந்தால் நான் அதே மாதிரி என்னோடய அந்த மெயிலையும் நான் ஓப்பன் பண்ணி அதுலேயும் காட்டுறேன். இப்போ இந்த 3 கோடை டச் பண்ணிட்டு நம்ம சென்டுங்கிற அதை வந்து நம்ம டச் பண்ணணும். சென்டை டச் பண்ணிட்டோம்னா நம்ம அனுப்புகிற மெயில் இதில் இருக்கும். சரிங்களா? நம்ம எத்தனை மணிக்கு அனுப்பணும், 1:31க்கு நம்ம அனுப்பியிருக்கோம். இதில் எல்லாமே இருக்கும். சரிங்களா? இப்படி தான் அனுப்பணும். கம்பெனிக்கு மெயில் பண்ணுறதா இருந்தால், ஒரு ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் இது மாதிரி தான் நம்ம அப்ளை பண்ணணும். சரிங்களா? உங்களோட ஒர்க்கு, நீங்கள் படித்த படிப்பு, உங்களை நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களோட ஸ்கில்ஸ் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நீங்கள் என்ன அட்டாச் பண்ணி அனுப்புவீங்க, அந்த கம்பெனியோட ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அழகாக சிம்பிளாக நீங்கள் போட்டு நீங்கள் அனுப்பணும். சரிங்களா? அப்போ தான் அவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களோட ரெஸ்யூம் எல்லாமே அதில் அட்டாச் பண்ணி அனுப்பணும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, உங்கள் மெயில் ஐடி, மொபைல் நம்பர், உங்கள் அட்ரஸ் எல்லாமே இந்த அது கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுக்கலாம். மெயினாக name, mail ID, mobile number கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கொடுத்து நீங்கள் சென்ட் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம ஒரு மெயில் அனுப்பணும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.